வணக்கம், எனது பெயர் லெனின் தாராசுரம். நான் இயற்கை விவசாயம் பார்த்துட்டு இருக்கோம். அன்னம் இயற்கை வழி வேளாண் பண்ணைன்னு சொல்லி வச்சுருக்கிறோம். இந்த மாதிரிக்கே வந்து வேளாண் திருவிழாக்காக இந்த மாதிரி குஞ்சங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த குஞ்சத்தினுடைய பயன்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பறவை இனங்களை வந்து வீட்டில் முன்னாடி கட்டினோம்னா அது உணவாக இருக்கும். அதுக்காக ஒரு இது இருக்குது. எங்களுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா கோட்டை கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் நாங்கள் வந்து நவீனமாக விவசாயத்தில் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறதுனால விதை நெல்லை குறைச்சி செய்கிறதுனால இந்த மாதிரி நாங்கள் குஞ்சங்களாக கட்டி வச்சுருந்தோம்னா விதை நெல்லை பாதுகாக்கிறது எங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸி. அதை முளைப்பு திறனை வந்து ரொம்ப தானே தக்க வச்சுக்கிற தகவமைப்பு வந்து வீட்டுக்குள்ளேயே கட்டிடுறோம். அது ரொம்ப ஒரு வருஷமாக இருந்தாலும் நல்ல முளைப்பு திறனோடு இருக்கும். இதுக்காக நாங்கள் வந்து குஞ்சங்கள் கட்டி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி அதனுடைய பயன்பாடுகளுக்காக இது பண்ணுறோங்க நாங்கள். இது இல்லாமல் அழகுக்கு கேட்குறவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோங்க. இது
இப்ப இது எப்படி பின்னுறது அப்படின்னு தொழில்நுட்பம்லாம் சொல்லி கொடுக்குறீங்களா? ஏன்னா இப்போ யாருமே பின்னுறது இல்ல.
அப்போ பின்னுறதுக்கு வந்து நம்ம தொழில்நுட்பங்கள்ல ஒரு 5 பேர் 10 பேராக சேர்ந்து கேட்டாங்க வந்தாங்கன்னா சொல்லிக் கொடுக்கவும் தயாராக இருக்கோங்க. இது ஒன்றும் நாங்கள் இராணுவ ரகசியம் மாதிரி நாங்கள் வச்சுக்கணும்னுலாம் விரும்பலை. எல்லாருக்கும் பரவலாக்கம் பண்ணணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கமே. இல்லை இது அதனால யார் வந்து கேட்டாலும் சரி, ஒரு 5 10 விவசாயி 5 விவசாயி வந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு பண்ணி கொடுக்குறோம். இது வந்து முன்னாடி இந்த என்னுடைய நம்பருக்கு பதிவு போடுங்க. இந்த 5 விவசாயி 10 விவசாயி சேர்ந்துட்டீங்கன்னா நான் வந்து திருப்பி சொல்கிறேன், அன்னைக்கு வந்து இதெல்லாம் பண்ணி காமிக்கிறோங்க.
இப்போ நீங்க கையில வச்சிருக்க குஞ்சம் என்ன விலைங்க?
இது வந்து இதில் வந்து இந்த பொருளுக்கான விலையெல்லாம் நாங்கள் கேட்குறதே இல்லைங்க. இதுக்கு எவ்வளோ நேரம் மெனக்கிறோமோ அதுக்கு வந்தான கூலி மாத்திரம் தாங்க நாங்கள் வாங்கிக்கிறோம். இந்த நெல்லுக்காகலாம் காசு கேட்குறதே இல்லைங்க. எவ்வளோ நாள் எத்தனை வேலை செய்கிறோமோ அதுக்கு உண்டான கூலி மாத்திரம் தான் வரும். இது வந்து ஒரு 2 நாளைக்கு மேலே செலவாகுதுங்க. 1200 ரூபா கேட்குறோங்க இது.